கொண்டிருக்கின்ற வள்ளலாக வழங்கக்கூடிய விஸ்வநாத பெருமான் ஆலயத்திலே ஐப்பசி மாதம் முதல் மாசி மாதம் சிவராத்திரி வரைக்கும் நித்தமும் அர்த்தஜாம பூஜையின் போது சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், சப்தரிஷி ஆரத்திகள், விசேஷ சோடச உபசாரங்கள் எல்லாம் நிறைவு செய்து நாகாபரணம் சாற்றி மலர் அலங்காரமெல்லாம் முடிந்த பிறகு இரவுல நமக்கு குளிரும் இல்லையா, அதுபோல சுவாமிக்கு அந்த குளிரிலிருந்து சுவாமியை பாதுகாப்பதற்காக மக்மல் பட்டு என்கிறதான ஒரு வகையான பட்டு சாற்றுகிறார்கள். இங்க பாருங்க, அந்த அலங்காரத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைய அலங்காரம் சுவாமிக்கு குளிராம இருக்கிறதுக்காக இந்த கைங்கரியத்தை இந்த குளிர் நாள்ல நகரத்து செட்டியார் மக்கள் விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய்க்கும் குழந்தைக்குமான உறவு அவர்களுக்கான உறவு. எப்பேற்பட்ட பக்தி பாருங்கோ. நமக்கு எப்படி குளிர்றதோ, ஆத்துல நம்ம எப்படி ஷொட்டர்லாம் போத்திட்டுடுவோமோ, அதுபோல விஸ்வநாத பெருமானுக்கும் குளிரும் இல்லையா?